அதனால் இருக்கிற சொத்தை பாதுகாக்க, கொள்ளையடித்த சொத்துக்களை பாதுகாக்க, கட்சிக்கு நிறைய சொத்து இருக்குது, இதெல்லாம் பாதுகாப்பதற்காக ஒரு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும் என்ற முறையில் அவர்கள் சீரழிந்து போனது தான் அண்ணாமலை போய் பஞ்சாயத்து செய்கிற அளவுக்கு இந்த பிரச்சனை போயிருச்சு.
எல்லாம் இருவரும் பேசினோம். இது வந்து ஒரு வெளிப்படையான சந்திப்பு தான். எப்பொழுதும் ttv dhinakaran அவர்களும் நானும் அல்லது பாரதிய ஜனதா கட்சியும் தொடர்ந்து அந்த நட்புணர்வு அப்படியே தான் மெயின்டைன் பண்ணுறோம். அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த நவம்பரில் முடிவெடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
எல்லாரும் சேர்ந்தா கொள்ளையடிக்கலான்னு டிடிவி சொல்கிறாரு, எல்லாரும் சேர்ந்தா கொள்ளையடிக்கலான்னு ஓபிஎஸ் சொல்கிறாரு. எடப்பாடி என்ன சொல்கிறாரு, நீங்கள்லாம் என் கூட சேர்ந்தா நான் மட்டும் கொள்ளையடிக்கிறதுல பிரச்சனையாகும், ஏற்கனவே இந்த கொள்ளையில் கரை கண்ட கும்பல் தான் இவங்க சசிகலா டீமு. அப்போ அவர்களுடைய நோக்கம் எல்லாம் என்னன்னா, அவர்கள் கட்சியை காப்பது நோக்கம் கிடையாது, மக்களை காப்பது நோக்கம் கிடையாது. அவர்களுடைய நோக்கம் கொள்ளையடித்த பணத்தை காப்பாற்றிக்கிறணும், பிஜேபினால ஏதாவது பிரச்சனை வந்து ஜெயிலுக்கு போயிடக்கூடாது, இதான் அவர்கள் நோக்கமாக இருக்கிறது தவிர இதை தாண்டி எந்த நோக்கமும் இல்லை.
நான் என்ன நினைக்கிறேன்னா, புரட்சி தலைவி அம்மா இருக்கும் போதே மோடியா லேடியான்னு கேட்டவங்க. ஸோ அப்போ அவங்களே வந்து விரும்பலை. அண்ட் இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷன் நம்ம எல்லாருமே இங்கே இப்போ என்ன நடக்கு, வெளிப்படையாக நம்ம பேசணும், இங்கே என்ன நடக்குன்னா அவங்கவங்க அவங்கவங்க தலைமையை தக்க வைக்கிறதுக்காக பிஜேபி கூட ஒரு அனுசரணையான ஒரு நிலைமையில போய்கிட்டு இருக்காங்க. போயிட்டு அவங்க தன்னை காப்பாற்றணும்னு நினைக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு அதிமுகவில் தெளிவாக பேசின ஒரு ஆள் சசிகலாவோட உடன் இருந்து இப்போ வெளியே வந்து ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்துருக்கிற அந்த நிலையை சேர்ந்த பெண்மணி தான் பார்க்குறேன். அவங்க சொல்கிறது,
கட்சியை பற்றியோ அவங்களுக்கு வந்து மக்களை பற்றியோ அந்த எண்ணமே அங்கே இல்லை. அதுதான் ரொம்ப ஒரு வேதனையான ஒரு விஷயம்.
கட்கரி பேசியிருக்கார், கடவுள் எனக்கு செய்த மிகப்பெரிய உதவி இடஒதுக்கீடு பெறாத பிராமணனாக என்னை பிறக்க வைத்தது தான் அப்படின்னு பேசியிருக்காரு.
என்ன சொல்றீங்க? ஓ
இன்றைக்கி செய்தி பத்திரிகையெல்லாம் வந்திருக்குது. இப்போ இது வந்து இடஒதுக்கீடு தொடர்பாக பிஜேபியோட நிலைப்பாடு தொடர்பாக பெரிய விவாதத்தை நம்ம உருவாக்கியிருக்கணும்.
ம்
ஆனால் அது நடக்கலை.
சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசியல் கூட்டணி விவகாரத்தில் குறிப்பாக பாஜக சார்ந்த கூட்டணியில் தினகரன் வெளியே இருந்தார், ஓபிஎஸ் வெளியே இருந்தார். தொடர்ந்து அதில் தலைமையாக இந்த சிக்கல் தொடர்ந்து போய்கிட்டு இருக்குது. ஆனால் இப்போ வந்து எல்லாருமே ஒரு ஒரே அணியின் கீழ் வருவது ஒரு தோற்றம் இருக்கிறதுக்கு அதற்கு ஒற்றை காரணம் அண்ணாமலை என்று சொல்கிறார்கள். அண்ணாமலை இப்போ டிடிவி தினகரனை சந்திச்சுட்டு வெளியே வந்து பிரச்சனை கொடுக்குறாரு. எல்லாம் நவம்பருக்குள்ளே மாறும் எதிர்பாருங்க, திமுகவை விட வலுவான கூட்டணியாக வந்து பிஜேபி கூட்டணி அமையும் சொல்லி ஒரு நம்பிக்கை தெரிவிச்சுக்கிறாரு. அடுத்து ஓபிஎஸ் சந்திக்கும் போதான் ஒரு தகவல் சொல்றாரு. எப்படி சார் பார்க்குறீங்க முதற்கட்டமா?
அதாவது ஒரு கட்சி, தமிழகத்தை நீண்ட காலம் ஆண்ட கட்சி, கொள்கை ரீதியாக தத்துவ ரீதியாக வலுவிழந்து போனால் அந்த கட்சியிலோட அவல நிலை எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான உதாரணம் தான் இன்றைக்கி அண்ணாமலை போய் டிடிவி தினகரனை சந்தித்திருப்பது. டிடிவியை பார்த்துருக்காரு அண்ணாமலை. ரெண்டாவது ஓபிஎஸ்ஸை பார்க்க போகிறாரு. அடுத்து சசிகலாட்ட கூட பேசுவார். ஏற்கனவே செங்கோட்டையன் அமித்ஷாவை பார்த்தாரு, நிர்மலா சீதாராமனை பார்த்தாரு, ஒரு அறிவிப்பு செஞ்சார். அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வந்தார்.
முகத்தை மட்டும் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாச்சு.
ஆமாம், அப்படி முகத்தை தொடச்சேன்னாரு, மூணுன்னாங்க. இது இப்படி. இப்போ இந்த அதிமுக என்ற கட்சி தமிழகத்தை நீண்ட நாள் ஆண்ட கட்சி. ஜெயலலிதா அவர்கள் இருக்கிற போது ஐடியாலஜிக்கலாக இல்லைனாலும் கூட ஒரு நபரோட ஆளுமையில் இருந்த அந்த கட்சியிட்ட பாஜகவை சார்ந்தவர்கள்லாம் வந்து காத்து கிடந்தாங்க. இன்றைக்கி இதன் பல்வேறு பிரிவுகளும் பிஜேபிகிட்ட போய் சரண்டர் ஆகிருக்குது அப்படின்றது ரெண்டு விஷயம். ஒன்று, அடிப்படையான பிரச்சனை, அந்த கட்சிக்கு எந்த கொள்கையும் இல்லை. எல்லாரும் சேர்ந்து, இப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, எல்லாரும் சேர்ந்து ஆட்சியை பிடிக்கலாம். ஆட்சியை பிடிச்சா என்ன செய்ய போகிறாங்க? எல்லாரும் சேர்ந்து கொள்ளையடிப்பாங்க. இப்போ எல்லாரும் சேர்ந்து கொள்ளையடிக்கலாம் அப்படின்றதான் செங்கோட்டையன் சொல்கிறார்.
ம்
எல்லாரும் சேர்ந்தா கொள்ளையடிக்கலாம்னு டிடிவி சொல்கிறாரு. எல்லாரும் சேர்ந்தா கொள்ளையடிக்கலான்னு ஓபிஎஸ் சொல்கிறாரு. எடப்பாடி என்ன சொல்கிறாரு, நீங்கள்லாம் என் கூட சேர்ந்தா நான் மட்டும் கொள்ளையடிக்கிறதுல பிரச்சனையாகும். ஏற்கனவே இந்த கொள்ளையில் கரை கண்ட கும்பல் தான் இவங்க சசிகலா டீமு, அதனால் அவங்களோட சேர்ந்தா எனக்கு பிரச்சனையாயிரும், அதனால் நான் தனிப்பட்ட முறையில் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றதான் எடப்பாடியோட கூற்று.
ம்
இப்போ இதுக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ணி வைக்கிற இடமா ஒன்றிய அரசின் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்திற்கு நேர் எதிராக கொள்கை நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய திராவிட இயக்கம்னு ஒன்று இருக்கக்கூடாது என்பதற்காக வேலை செய்கிற பாஜகவிடம் போய் சரணடைகிறார்கள். ஆர்எஸ்எஸ்ட குருமூர்த்திட்ட போய் சரணடைகிறாங்க. இப்போ ஒரு ஒரு கட்சி ஒரு கட்சிக்கு வழிகாட்டுறது எதுவாக இருக்கணும்? அதிமுக என்ற கட்சிக்கு வழிகாட்டுவது அதன் கொள்கையாக இருக்கணும், தத்துவமாக இருக்கணும். இப்போ அதன் கொள்கை தத்துவம் என்பது பெரியார் அண்ணா கொள்கை தான் எங்கள் கொள்கைன்னு அவங்க சொல்கிறாங்க. அது பிஜேபியிடம் சரண்டர் ஆகிறதா அப்படின்ற கேள்வி அவங்களுக்கு ஏன் வரமாட்டேங்குது? இப்போ கொள்கை ரீதியாக அவர் முழுக்க கீழே போய் அது எம்ஜிஆர் ஆட்சியிலேருந்து ஜெயலலிதா ஆட்சியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வந்து இப்போ சுத்தமாக அவங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு. அதனால் இருக்கிற சொத்தை பாதுகாக்க, கொள்ளையடிச்ச சொத்துக்களை பாதுகாக்க, கட்சிக்கு நிறைய சொத்து இருக்குது, இதெல்லாம் பாதுகாப்பதற்காக ஒரு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும் என்ற முறையில் அவர்கள் சீரழிந்து போனது தான் அண்ணாமலை போய் பஞ்சாயத்து செய்கிற அளவுக்கு இந்த பிரச்சனை போயிருச்சு. அண்ணாமலைக்கு என்ன தெரியும், ஐபிஎஸ்ஸாக இருந்துட்டு வந்தார்.
கொஞ்ச நாள் பிஜேபியில் பிரசிடெண்ட்டாக இருந்தார். அவர் போய் இந்த எல்லா பிரச்சனையும் அவர் டீல் பண்ணி அவர் சரி பண்ணுவாராம். இதுக்கு இவங்கெல்லாம் இவ்வளோ காலம் ஆட்சியில் இருந்த கட்சி இதை பார்த்துக்கிட்டு இருக்குமா அப்படின்றது ஒரு இது. அதிமுக என்ற கட்சியோட ஒரு சீரழிவாக மட்டும் நான் பார்க்கல, தமிழ்நாடு அரசியல், இந்திய அரசியல் சூழலின் மொத்த சீரழிவாக தான் நான் பார்க்குறேன். இங்கே மட்டும் கிடையாது, எல்லா கட்சியும் அப்படி தான். இன்றைக்கி விஜய் வரார். விஜய் வந்த உடனே லட்சக்கணக்கான இளைஞர்கள் விஜய் பின்னாடி போகிறாங்க. விஜய்க்கு அரசியலுக்கு என்ன சம்பந்தம்?
ம், ம்.
விஜய்க்கு இப்போ ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசாகும்,
ஆமாம், ஐம்பது வயசு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பது.
ஐம்பது வயசு ஆகுது. ஆமாம், இத்தனை வருஷமாக அவர் அரசியலுக்கு எதுவுமே செய்யலை. அரசியல் அவருக்கு தெரியவும் தெரியாது. அரசியல் அவர் தொழில் கிடையாது, அரசியல் அவர் பணி கிடையாது. சினிமா தான் அவர் பணி. சினிமா தொடர்பாக அவர் கருத்து சொன்னாவோ சினிமா இண்டஸ்ட்ரி தொடர்பாக பேசி அதற்கான வேலைகள் செஞ்சால் யாருக்கும் ஆட்சேபணம் இல்லை. ஆனால் எதுவுமே இல்லாமல் விஜய்க்கு என்ன இந்த அடிப்படையான பிரச்சனைகள், இந்த நாட்டோட அடிப்படை பிரச்சனை என்ன? ஜாதி பிரச்சனை என்ன? வர்க்க பிரச்சனை என்ன? மத பிரச்சனை என்ன? இடஒதுக்கீடுனா என்ன? சமூக நீதினா என்ன? டென் பர்சன்ட் ரிசர்வேஷன் எதுக்கு வந்துச்சு? இந்த நாட்டில் என்ன அரசியல் நடக்குது? முதலாளித்துவ அரசியல் என்ன? சோசலிச அரசியல் என்ன? இப்படி ஏதாவது தெரியுமா விஜய்க்கு? ஒரே ஒரு ப்ரெஸ் மீட் விஜய்னால் கொடுக்க முடியுமா? இதுவரை கொடுத்தது கிடையாது, கொடுக்கவும் மாட்டார். ஏன்னா கேள்வி கேட்டால் அவருக்கு தெரியாது. மோடியை போல தான் விஜய்.
ம்
மோடினால் அரசியலில் இருந்துட்டு வந்தார். இவருக்கு அதுவும் இல்லை. எழுதி கொடுக்குறத ஒரு வாரம் மனப்பாடம் பண்ணுறாரு. ஏன்னா அடுத்தடுத்த நாள் ஏன் பேசலைன்னா, எழுதி கொடுக்குறத அடுத்தடுத்த நாள் பேச முடியாது, என்ன ஒரே இதை பேசுகிறீங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு வாரம் அவர் ரிஹர்சல் பார்த்துட்டு வந்து ஒரு நாள் பேசி நடிச்சுட்டு போகிறாரு.
ம் ம்
ஆனால் அது பிரச்சனை கிடையாது. அதை அவர் அவர் ஏதோ ஒரு முடிவு பண்ணி வராரு, இருக்கட்டும். அவர் பின்ன விஜய் பின்னாக பின்பு லட்சக்கணக்கான இளைஞர்கள் பெண்கள்லாம் ஏன் போனாங்க அப்படின்றதான் கேள்வி.
ம்
இப்போ தமிழ்நாடு முற்போக்கான மாநிலம், அரசியல் ரீதியாக வளர்ந்த மாநிலம் அப்படிலாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் விஜய் பின்னாடி இத்தனை லட்சக்கணக்கானவர் எந்த அரசியலும் தெரியாத ஒருவிடம், அரசியலுக்கு எந்த பங்களிப்பும் மக்கள் பிரச்சனைக்கு எந்த பங்களிப்பும் செய்யாத ஒருத்தர் பின்னாடி போகிறது இருக்குதுன்னா இது அரசியல் சீரழிவுனா என்ன?
இல்லை, அவரும் பெரியார் அம்பேத்கர் பேசுறாருல்ல.
அவர் பெரியாரை பற்றி பேசுகிறது மகிழ்ச்சி, அம்பேத்கரை பற்றி பேசுகிறது மகிழ்ச்சி.
ம் ம்
அந்த இளைஞர்கள் குறைஞ்சபட்சம் வந்து பெரியாருக்கு எதிராக அம்பேத்கருக்கு எதிராக போகாமல் இருப்பாங்க.
ஓகே.
ரெண்டாவது, விஜய்க்கு ஒரு சாதிய பின்புலம் அப்படின்ற முறையில் இல்லை, இந்த சாதியை சேர்ந்த ரசிகர்களாக அவருக்கு அதிகம் இருக்கிறாங்க அப்படின்னு இல்லை.
ஆமாம்.
அதெல்லாம் வந்து கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் தான்.
ம்
ஆனால் அது சினிமாவுக்கு அவர் சமூக பணிகளுக்கு கரெக்டு. ஆனால் அரசியலுக்கு வந்து நான் முதலமைச்சர் ஆகிறேன் அப்படின்னு சொல்கிற போது அரசியல்னா என்னன்னு தெரியணும், மக்கள் பிரச்சனைனா என்னன்னு தெரியணும். இப்படி தெரியாத நபர்கள் வந்து உட்கார போது பின்னாடி ஒரு சுற்றி ஒரு கூட்டம் வந்து நிற்கும். அந்த கூட்டம் அதை வழி நடத்தும். இவர்களும் எந்த கொள்கையும் இல்லாமல், இப்போ பெரியார் கொள்கை அம்பேத்கர் கொள்கையை அந்த கட்சி முழுக்க புரிஞ்சுக்கிட்டு தான் அதை சொல்கிறாங்க கிடையாது.
ம் இல்லை.
இவங்க ரெண்டு பேரையும் மார்க்கெட் பண்ணுவோன்றதான் அவர்களோட முயற்சி.
ஓகே.
அந்த முயற்சியில் அந்த இளைஞர்கள் அதுக்கு எதிராக போகாமல் இருப்பாங்கன்னு ஒரு பாசிட்டிவான அம்சம் அம்சம்.
ம்.
ஆனால் பெரியார் கொள்கை, அம்பேத்கர் கொள்கையை படித்தவர்கள் இது போல் இருக்க மாட்டாங்க, விஜய் பின்னாடி போகிறவங்க மாதிரி இருக்க மாட்டாங்க அப்படின்ற யதார்த்தம்.
ம், ம்.
அந்த கட்சியில் உள்ள முன்னணியில் இருக்கவங்க யாருக்காவது அந்த கொள்கை தெளிவாக தெரியுமானா என்னை பொறுத்தவரை இப்போ கண்ணு கட்டின தூரம் வரை ஒருத்தரையும் காணோம்.
யாருங்க?
இப்போ குறைஞ்சபட்சம் இப்போயாவது அம்பேத்கர் கொள்கை என்ன, பெரியார் கொள்கை என்ன அப்படின்றத அவங்க படிக்கணும். சரிங்களா? நான் ஏன் முக்கியமான கேள்வி என்னென்னா, விஜய் பின்னாடி இத்தனை லட்சம் பேர் போகிறதுக்கான ஒரு சமூக சூழல் தமிழ்நாட்டில் எப்படி வந்துச்சு? இது அதிமுகவுக்கு மட்டும் இல்லை, திமுகவும் அதுக்கு பங்கு இருக்குது.
ம், ம், ம்.
திமுகவும் முக்கிய பங்கு இருக்குது.
ம், ம்.
திமுக திமுகவும் நீண்ட காலம் தமிழ்நாட்டை ஆண்டிருக்கு.
ம், ம்.
அப்போ தமிழ் சமூகத்திலேருந்து இவ்வளோ பேர் போகிறதுக்கு அவங்களும் தானே பொறுப்பு.
ம்.
ஏன் இளைஞர்களை ஐடியாலஜிக்கலாக மாற்றலை அப்படின்ற கேள்வி இருக்கா இல்லையா? அது ரெண்டு பேருக்கு தான் பொருந்தும். திமுகவில் ஓரளவு வந்து கொள்கை ரீதியாக கொஞ்சம் பேர் இருந்தாலும் கூட திமுகவும் கொள்கையில் பல சரிவுகளை சந்தித்து வந்து கொண்டு இருக்கிறது அப்படின்றதான் நான் பார்க்குறேன். இன்றைக்கி சேகர்பாபு என்ன சொல்லுவீங்க?
ம், ம். ம்.
சேகர்பாபுவும் செந்தில் பாலாஜியும் ஒரு ஆர்எஸ்எஸ் சிந்தனை, பார்ப்பனிய சிந்தனை கொண்ட ஒரு நபரும் ஒரு கரப்டும் ரெண்டு பேர் தான் திமுகவில் முன்னிலைப்படுத்தப்படுறாங்கன்னா என்ன வகையான செய்தியை திமுக மக்களுக்கு கொடுக்குது அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. இன்னைக்கு கேரளாவில் இவங்களுக்கு மட்டும் இல்லை, சிபிஎம் சிபிஎம்மாக தான்.
ம்.
இப்போ கேரளாவில் ஒரு மாநாடு நடக்குது,
ம், ம்.
அந்த ஐயப்ப பக்தர்கள் மாநாடு ஒன்று நடத்துகிறாங்க. அதை அந்த கோயில் நிர்வாகத்திலேருந்து அந்த தேவசம் போர்டு நடத்திட்டு போகிறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம், ம்.
அதில் எதுக்கு நீங்கள் அரசாங்கம் போய் தலையிட்டு சீஃப் மினிஸ்டர் எதுக்கு போகிறாரு, இங்கே உள்ள பிடிஆர் போகிறாரு, இங்கே சேகர்பாபு போகிறாரு, ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் வராங்க, எல்லாம் சேர்ந்து அதை நடத்த வேண்டிய அவசியம் தேவை என்ன?
சரி.
இப்போ சிபிஎம்மோட கொள்கை அரசியலின் வீழ்ச்சியாக தான் நான் அதை வந்து பார்க்குறேன்.
ம், ம்.
இங்கே முத்தமிழ் முருகன் மாநாடு, இங்கே மதுரையில் முருக பக்தர் மாநாடு இந்து முன்னணியிலேருந்து நடத்தினாங்க. அப்போ எல்லாரும் நம்ம எதிர்ப்பு தெரிவித்தோம், சிபிஎம் திமுக உட்பட எல்லாரும் எதிர்ப்பு தெரிவித்தோம்.
ம்.
என்ன அடிப்படையில் எதிர்ப்பு தெரிவிச்சோன்னு சொல்லுங்கள். மதத்தை அரசியலில் கலக்கக்கூடாது.
கலக்காதீங்க.
இப்போ ராமர் கோயில் பிரச்சனை என்ன? மதத்தை அரசியலில் கலந்தீங்க, நாடே ரத்த பூமியாச்சு அப்படின்றதானே. இப்போ சிபிஎம் மட்டும் அதை செய்யலாமா?
ம்.
திமுக அதை செய்யலாமா? சிபிஎம் எதுக்குங்க நீங்கள் பக்தர்கள் மாநாடு, நீங்கள் கட்சியிலேருந்து முதலமைச்சர் போய் ஸ்டேட்டு ஸ்டேட்டு ரிலீஜன் வேறு வேறு இருக்குன்றதானே மார்க்சியம்.
ம், ம். ஆமா. ம், ம்.
இப்போ ஸ்டேட்டில் ஏன் ரிலீஜன் கலக்குது, நீங்கள் ஏன் கலக்குறீங்க? இங்கே தமிழ்நாட்டில் சேகர் பாபு முதல்வர் ஆசியோடு வந்து முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தினார், அவர் தான் துவங்கி வச்சார். அடுத்து இங்கே பிஜேபி, அடுத்து சிபிஎம். இப்போ இதெல்லாம் என்னென்னா மொத்தமாக ஆர்எஸ்எஸ்ஸின் அந்த மத அரசியலில் எல்லா கட்சியிலும் விழுகுது அப்படின்றது தான் இதோட பிரச்சனையாக நான் பார்க்குறேன். இப்போ இது என்ன என்ன அடிப்படையில் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா, உண்மையான பிரச்சனை என்னவோ அந்த பிரச்சனையிலேருந்து திசை திருப்பி இப்படி போகுது.
ம்
இன்றைக்கி மக்களுக்கு நிறைய பேருக்கு படிக்க வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, வறுமை, பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது, நகர்மயம் எல்லாமே வாழ முடியாமல் தவிக்கிறான். அப்படி உலகம் முழுவதும் இன்றைக்கி பொருளாதார நெருக்கடி மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சிருக்கு. அது முதலாளித்துவத்தின் இயல்பு. இன்றைக்கி ட்ரம்ப் இப்படி பண்ணுறாருங்க அதிரடியாக, சரிங்களா?
ம்
விசாவை வந்து ஹெச் ஒன் பி விசாவுக்கு நீங்கள் எண்பது லட்சம் கட்டணும் அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, யாரும் அங்கே வேலைக்கு போக முடியாது அப்படின்றது தான். இன்றைக்கி மிகப்பெரிய வர்த்தக போரை இந்தியாவுக்கு எதிராக தொடுத்துருக்கிறாரு. இது பலர் என்ன சொல்கிறாங்க, ஏதோ அவர் தனிப்பட்ட முறையில் அவர் தடாலடி பண்ணுறாரு, அப்படி கிடையாது. அடிப்படை எங்கே இருக்குன்னா, முதலாளித்துவ பொருளாதாரம் கடுமையாக நெருக்கடிக்கு உள்ளாகிருக்கிறது, முதலாளித்துவம் தோற்றுவிட்டது அப்படின்றதான். இன்னைக்கு முதலாளித்துவத்தோட ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பாக குளோபலைசேஷன், உலகமயம்னு சொன்னாங்க. யார் வேணாலும் உலகத்தில் எங்கே வேணாலும் போய் வேலை பார்க்கலாம், உலகம் ஒரு கிராமம் ஆயிடுச்சு, இதான் குளோபலைசேஷனோட
ஆமாம்
இது விளைவு. அதனால் வந்து எல்லாரும் இப்போ சமமாக இருக்கும், இதில் வந்து போட்டியெல்லாம் கிடையாது, அவங்கவுங்களுக்கு அந்த ஃபீல்டில் அவங்கவுங்க ஃபைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதான் சந்தை பொருளாதாரம்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதுதான் மிக முதலாளித்துவத்தின் மிகப்பெரிய வெற்றியாக சித்தரித்தாங்க.
ஆமாம்.
ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு, அமெரிக்கா வெளியிலேருந்து வர்றவனை பூரா தடை பண்ணுறான், உள்ளூர்காரன் தான் பண்ணுன்றான். இங்கிலாந்து என்ன பண்ணா, ஐரோப்பிய கூட்டமைப்புலேருந்து வெளியேறி போயிட்டான். ஒவ்வொரு நாடும் அவங்க பொருளாதாரத்தை இறுக்கி பிடிக்கிறாங்க அப்படின்னா குளோபலைசேஷன் தோற்று போயிடுச்சுல்ல.
ம்
குளோபலைசேஷன் ஏன் தோற்று போச்சு? அப்போ உலக பொருளாதாரம், முதலாளித்துவ உலக பொருளாதாரம் நெருக்கடிக்குள்ளே போயிடுச்சு.
ம்
நெருக்கடியில் போய் இன்னைக்கு ட்ரம்ப் செய்கிறது என்பது தனிப்பட்ட ஸ்டண்ட் கிடையாது.
ம்
பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண முடியாமல் அவங்க இந்த மாதிரி நடவடிக்கைக்குள்ளெல்லாம் போகிறாங்க. ஆனால் முதலாளித்துவ பொருளாதார நெருக்கடிக்கு இவர்கள் தீர்வு காணவே முடியாது. ஏன்னா அந்த ஸ்ட்ரக்சரில் அது பிரச்சனை இருக்குது.
ம் ம்
ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிடுங்க, கார் வந்து பல லட்சம் காரை உற்பத்தி பண்ணி வச்சுக்கிறான், வச்சுட்டு விற்கணுன்றா எப்படி விற்கும்? எவ்வளோ சமூகத்துக்கு தேவை அவ்வளோதானே உற்பத்தி பண்ணணும். அப்படி தான் இப்போ பிரச்சனை வந்து போகுது. அப்போது முதலாளித்துவ பொருளாதார நெருக்கடினால் இந்த இவ்வளோ பிரச்சனை வருது என்பதுதான் மக்களுடைய உண்மையான பிரச்சனை. இதுக்கு மாற்றாக ஒரு சோசலிச பொருளாதாரமாக என்ன பொருளாதாரத்தை வைக்கணும்னு ஒரு சமூகத்தில் உலகம் முழுவதும் விவாதம் வரணுமா இல்லையா?
ம்
ட்ரம்ப் அதிரடி, மோடி வந்து உடனே அதுக்கு எதிராக வந்து மோடியும் திடீர்னு ட்ரம்ப் வந்து திருப்பி தாக்குனார். ரஷ்யா இது பண்ணுச்சு, சீனா இது பண்ணுச்சுன்னு சொல்லி ஏதோ தனிப்பட்ட நபர்களுடைய ஸ்டண்ட் மாதிரியும் இங்கே அண்ணாமலையும் ஓபிஎஸும் இபிஎஸும் என்னதோ பேசிக்கிட்டு இருக்கிறத ஒரு அரசியல் மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இதுதான் மிகப்பெரிய மோசடி அப்படின்னு பார்க்குறேன். அப்போ உலகம் முழுவதும் இந்த பொருளாதார நெருக்கடி எங்கே நோக்கி போகுதுன்னா ஒரு ஃபாசிசத்தை நோக்கி போகுது. அந்த ஃபாசிசம் போரை உருவாக்குது. போரெல்லாம் போகிற போக்கில் வரல, பொருளாதார நெருக்கடி தான் இன்னைக்கு ரஷ்யாவோட உக்ரைன் போருக்கான காரணம், காசா மீதான போருக்கான காரணம், மிகப்பெரிய ஆயுத சந்தை விற்பனை, இது எல்லாம் சேர்ந்து பொருளாதார நெருக்கடியிலேருந்து இதை நோக்கி தள்ளுது.
ம்
இப்போ ஃபாசிசம் அதோட நெருக்கடியை தீர்க்கிறதுக்கு என்ன செய்யணும்னா போரை போரை நோக்கி தான் போவாங்க. அப்படி தான் முதல் உலக போர் வந்துச்சு, அப்படி தான் ரெண்டாவது உலக போர் வந்துச்சு. இப்போ அதை நோக்கி உலகம் போகுது. இப்போ இந்த பிரச்சனைகளை விவாதிக்காமல், இதற்கான மாற்று என்னன்னு பேசாமல், இந்தியாவில் மாற்று பொருளாதாரத்தை என்ன வைக்கிறது அப்படின்றது பேசாமல், இங்கே வந்து ஏதோ கட்சிகள் தேர்தலுக்காக, தேர்தல் அடுத்த வருஷம் மே மாதம் வருதுங்க, இப்போ என்னங்க பிரச்சனை?
ம்.
ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே இவங்க ஆரம்பித்து இதே வேலையை பார்த்துட்டு இருப்பாங்களா? உண்மையான மக்கள் பிரச்சனையிலேருந்து திசை திருப்பி தான் எல்லா கட்சியும் இங்கே அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதோட ஒரு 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 மோசமான பக்கம்தான் அண்ணாமலை போய் எல்லாரையும் பார்க்குறது, அமித்ஷா பஞ்சாயத்து பண்ணுறது, எடப்பாடி அங்கே போகிறது, ஓபிஎஸ் பேசுகிறது, இதெல்லாம் நான் வந்து பார்க்குறேன்.
ஆனால் பிஜேபி சமீப காலமாக ஒரு பேசும் பொருளாக மட்டுமல்ல தீர்மானிக்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க. மக்கள்கிட்டயே அது ஒரு செல்வாக்கு செலுத்துற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கல, அதை மறுக்க முடியுமா என்ன?
அதாவது ஐடியாலஜிக்கலாக மற்ற கட்சிகள் கீழே போகிற போது அதற்கான அடுத்த ஸ்பேஸ்ன்றது பிஜேபிக்கு வரத்தான் செய்யும். ஏன்னா பி மற்ற கட்சிகள் எல்லாம் தேர்தலில் மட்டும் கவனம் செலுத்துகிறாங்க, பிஜேபி தேர்தலில் கவனம் செலுத்துது.
ம்.
ஆனால் ஆர்எஸ்எஸ் அதை தாண்டி சமூகத்தை மாற்றுவதில் உரிய கவனத்தை செலுத்துகிறாங்க.
ம்.
அவங்க தான் பல்வேறு சாதி சங்கங்களுக்கு ஃபண்டு பண்ணுறாங்க. நீங்கள் இப்போ டிவியில் பார்த்தீங்கன்னா திருமாறன் ஒருத்தர், அவர் வந்து தேவர் மேட்ரிமோனிக்கு நீங்கள் எல்லாரும் அங்கே கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு பேசுகிறார்.
ஆமாம்.
வன்னியர் மேட்ரிமோனி, இனி செட்டியார் மேட்ரிமோனி, ஒவ்வொரு சாதியும் அவங்கவுங்க மேட்ரிமோனி அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் முன்னாடி தமிழ்நாட்டில் இப்படி இருக்காது, சரிங்களா?
ம் ம்.
இன்றைக்கி தினந்தோறும் பேப்பர் திறந்தால் ஒரு சாதி மாதிரி திருமணம் பண்ணால் அந்த அண்ணனோ தம்பியோ அவங்கள கொலை பண்ணுறது அப்படின்னு டெய்லி ஒரு செய்தி வருது.
மூணாவது படிக்கிறது.
இந்த அளவுக்கான வன்மம் தமிழ்நாட்டில் முன்னாடி கிடையாது. ஆனால் இன்றைக்கெல்லாம் அதிகரிச்சிருக்குன்னா பாஜக, ஆர்எஸ்எஸ், குறிப்பாக ஆர்எஸ்எஸ் தமிழ்நாட்டில் சாதிய வன்மத்தை சாதிகளாக மக்களை பிரித்து மோத விடுவதில் தீவிரமாக ஃபண்டை இறக்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதோட ஒரு முகம்தான் ஏர்போர்ட் மூர்த்திலேருந்து கிருஷ்ணசாமிலேருந்து இந்த செல்வகுமார்லேருந்து பல நபர்கள்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இப்போ இப்படியான போக்கில் போய்கிட்டு இருக்குது. அப்போ இதுக்கு கவுண்டர் பண்ண வேண்டிய எல்லாரும் சேர்ந்து ஒரு ஜனநாயக அடிப்படையில் இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்து அதை எப்படி ஆர்எஸ்எஸ்ஸை எதிர்கொள்வது, பாஜகவை எதிர்கொள்வது அப்படின்றத கவுண்டர் பண்ணாமல் தேர்தல் கணக்குகளை மட்டுமே வச்சு திமுக அதிமுக முழுக்க வேலை செய்கிறது அப்படின்றதான் சிக்கலுக்கான காரணம். இன்றைக்கி பாருங்கள், கட்கரி பேசியிருக்கார், கடவுள் எனக்கு செய்த மிகப்பெரிய உதவி இடஒதுக்கீடு பெறாத பிராமணனாக என்னை பிறக்க வைத்தது தான் அப்படின்னு பேசியிருக்காரு.
என்ன சொல்றீங்க?
இன்றைக்கி செய்தி பத்திரிகையெல்லாம் வந்திருக்குது சரிங்களா?
ஓ. ம்.
மராத்தாவில் இடஒதுக்கீடு கேட்டு மகாராஷ்டிராவில் மராத்தா சமூகத்தர் போராடிட்டு இருக்காங்க. அப்போ அவர் அதை பேசுகிறாரு.
ம் ம்
கட்கரிக்கு தெரியாதா, போன தேர்தலுக்கு முன்னாடி பத்து சதவீத இடஒதுக்கீடு பார்ப்பனர் உள்ளிட்ட எல்லாருக்கும் சேர்த்து இவங்க தான் வாங்கியிருக்காங்க.
ம் ஆனால் அது இல்லாத மாதிரி பேசுகிறாரே.
இவங்க கவர்மெண்ட் தான் கொண்டு வந்துச்சு. இல்லாத மாதிரி இதான் பார்ப்பனர் தந்திரம். இப்போ இது வந்து இடஒதுக்கீடு தொடர்பாக பிஜேபியோட நிலைப்பாடு தொடர்பாக பெரிய விவாதத்தை நம்ம உருவாக்கியிருக்கணும்.
ம்
ஆனால் அது நடக்கலை. இன்னொன்று, பிஜேபி ஆள்ற மத்திய பிரதேசத்தில் போபாலில் என்ன செய்கிறாங்கன்னா, நவராத்திரி விழாவுக்காக இறைச்சி, மீன், முட்டை எல்லாத்தையும் பத்து நாளைக்கு தடை பண்ணிட்டான். எந்த கடையில் விற்கக்கூடாதுன்னு.
ம் ம்
இப்போ ஒரு மக்களோட உணவு பழக்கம் என்பது அரசியல் சட்ட அடிப்படையில் அவரவர்கள் தீர்மானிக்கிறது. ஒரு ஸ்டேட் அதை தீர்மானிக்குமா? இது எவ்வளோ பெரிய பிரச்சனை இது.
ம்
இந்த பிரச்சனை விவாதத்துக்கு வந்திருக்கா பாருங்க.
இல்லை.
அடுத்து ட்ரம்ப் போட்ட வரியில் பெட்ரோல், ரஷ்யாவில் வந்து பெட்ரோல் இறக்கு, க்ரூட் ஆயில் இறக்குமதி பண்ணுறது.
ம் ஆமாம்.
இப்போ கச்சா எண்ணெயை வந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஏழு டாலருக்கு சர்வதேச சந்தையில் விற்கிற போது அறுபது ரூபாய்க்கு இந்தியா வாங்குது. வாங்கினா பெட்ரோல் விலையை பாதி கீழே கொடுக்க முடியும். இன்றைக்கி நூறுரூவா பெட்ரோல் விற்கிதுன்னா ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ம்
டீசல் தொண்ணூறுரூவானா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஆனால் இந்த லாபம் முறை யாருக்கு போகுது? ரெண்டாயிரத்தி இருபதில் ரஷ்யாவிட்டிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வந்து ஒன்று புள்ளி அஞ்சு சதவீதம் அங்கேருந்து வாங்கினாங்க.
ம் ம்
இப்போ எவ்வளோ தெரியும்? முப்பத்தஞ்சு பர்சன்ட். முப்பத்தஞ்சு பர்சன்ட் வாங்குறாங்க, கம்மியாக கிடைக்குதுன்னு.
ம்
சரி, இதனால் மக்களுக்கு ஒரு துளி பயன் இருக்கா?
அது தனியாருக்கு தானே போகிற மாதிரி இருக்குது.
அதான் முக்கியம். தனியார் அரசு கம்பெனி, ரிலையன்ஸுக்கும் நயாரான்னு ஒரு கம்பெனி, ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட வந்து ஆளுக்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் இந்த அஞ்சு வருஷத்தில் ரெண்டு பேர் மட்டும் ஒரு லட்சம் கோடி ரூபாய் அவங்க லாபம் சம்பாதிச்சிருப்பாங்க.
பெட்ரோலில் குறையலையே. ம்
பாரத் பெட்ரோலியம், ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் மூணு பேருக்கும் போன வருஷம் மூவாயிரத்தி நானூறு கோடி தான் லாபம்.
மொத்தத்துக்கு.
இந்த வருஷம் எண்பத்தாறாயிரம் கோடி லாபம்.
ஓ
இதில் இந்தியன் ஆயிலில் மட்டும் கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பத்தோரு பர்சன்ட் லாபம்.
பா
போன வருஷம் எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடின்னா இப்போ மூ முப்பத்தொம்பதாயிரத்தி அறநூற்றி பத்தொம்போது கோடி.
ம்
அவ்வளவு லாபம் வந்து இந்த அஞ்சு வருஷத்தில் அவருங்க பார்த்துருக்குறாங்க அப்படின்றதான்.
ம்
இப்போ இந்த லாபம் கிட்டத்தட்ட இதில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு ரெண்டு லட்சம் கோடி வரி எடுக்கிறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டு லட்சம் கோடி வரி எடுக்கிறாங்க. இதில் ஒரு ஒரு நயா பைசா கூட மக்களுக்கு வந்து சேரலைங்க. இந்த பிரச்சனை விவாதிக்கணுமா இல்லையா? இப்போ இந்த இதுதான் மக்களோட உண்மையான பிரச்சனை. இன்றைக்கி பெட்ரோல் டீசல் விட பாதி குறைஞ்சா நாட்டோட பொருளாதாரமே வேறு தன்மைக்கு மாறும்.
ம்
ஆனால் அஞ்சே அஞ்சு நிறுவனங்கள் இதை வச்சுக்கிறாங்க. இதில் ப்ரைவேட் பிளேயர்ஸ் பெரிய அளவில் பயனடைகிறாங்க, மோடியோட நண்பர்கள் தான் பயனடைகிறாங்க. இப்போ இந்த பிரச்சனையை எங்கேயாவது தீவிரமான விவாத பொருளாக எந்த கட்சியாவது மாற்றிருக்கா? இதுக்கு எதிராக போராட்டம் நடந்திருக்கா? மக்களுக்கு இந்த பயனை கொடுன்னு சொல்லி எங்கேயாவது ஊர்வலம் நடந்திருக்கா? பொதுக்கூட்டம் நடந்திருக்கா?
ம்
ஒன்றும் கிடையாது. எடப்பாடி பிரச்சாரம் பண்ணுறாரு, திமுக மக்களை தலைகுனிய விட மாட்டான் அப்படின்னு. என்ன தலைகுனிய விட மாட்டுறதுக்கு என்ன இருக்குது? நீங்கள் வந்து இந்த பெட்ரோல் பிரச்சனையை எடுக்கணும்ல, டீசல் பிரச்சனையை எடுக்கணும்ல, யாருக்கு பயன் வருதுன்னு சொல்லி.
இல்லை, எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் இப்போ சசிகலா விட்டு வெளியே வந்த பெண்மணி கூட வேற ஒரு ஸ்டாண்டில் பேசுகிறாங்க இல்லையா? அப்போ அதிமுக ஒன்றுமே நடக்கலன்னு சொல்ல முடியுமா என்ன?
இல்லை, உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு அதிமுகவில் தெளிவாக பேசின ஒரு ஆள் சசிகலாவோட உடன் இருந்து இப்போ வெளியே வந்து ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்துருக்கிற அந்த நிலையை சேர்ந்த பெண்மணி தான் பார்க்குறேன். அவங்க சொல்கிறது அடுத்து என்ன அதிமுகவில் அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க. அடுத்து ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் மோடியா லேடியான்னு கேட்டாங்க, நீ அங்கே போய் எல்லோரும் இப்போ சரண்டர் ஆகி இப்படி இருக்கிறான் அப்படின்றத மறைமுகமாக அவங்க சொல்கிறாங்க. இப்போ ஒரு கட்சி நீ எதுக்கு அங்கே போய் சரண்டர் ஆகி இப்படி இருக்கிற அப்படின்றத சொல்கிறாங்க. அந்த பெண்மணிக்கு இருக்கிற தெளிவு, அரசியல் தெளிவு கூட இந்த திண்டுக்கல் சீனிவாசனுக்கோ ஓபிஎஸ்க்கோ இந்த இந்த சுற்றி நிற்கிற எடப்பாடி சுற்றி இருக்க கூட்டாளி அந்த என்ன சொல்கிறது கூத்தாடிகள் கூட்டத்திற்கோ யாருக்கும் எந்த அறிவும் இல்லை அப்படின்றத அதை பார்க்குறேன். மொத்தத்தில் அதிமுகன்ற கட்சி இப்போ என்ன ஆகிக்கிட்டு இருக்குன்றது அதிமுகவுக்கே தெரியுமா தெரியலான்னு தெரியலை. அதிமுக என்ற கட்சியை கரைத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துக்கு பிஜேபி வருது. அதிமுக தலையில் கை வச்சு நான் உங்களுக்கு நல்லது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அதிமுக அப்படியே பூமிக்குள்ள அழுத்திக்கிட்டே கொண்டு போகிற வேலையை பாஜக செய்யுது. அந்த இடத்துக்கு அடுத்து பாஜக வருவது அப்படின்றதான். ஏன்னா குறிப்பாக வந்து ஒரு இடைநிலை சாதிகள் முக்குலத்தோர், கவுண்டரு, இதான் அதிமுகவோட ஆதரவு தளம். அதையெல்லாம் ஷிஃப்ட் பண்ணுறான் பிஜேபி. அவங்க சைடு தள்ளி கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் இங்கே அதிமுகவை வந்து இப்போ சிரிப்பு காக்கி இப்போ எல்லோரும் பிரிஞ்சு கிடந்து இவங்கெல்லாம் ஒன்றுக்கு ஆகாதவங்க என்ற கருத்தை உருவாக்கி அவர்களை காலி செய்வது அப்படின்ற வேலையை தான் பிஜேபி செய்து கொண்டு இருக்கிறது. கூட இருந்து அதை செய்கிறாங்க. இதை கூட எடப்பாடிக்கோ ஓபிஎஸ்க்கோ இபிஎஸ்க்கோ அக்கறை இருக்குதா தெரியலையா, டிடிவிக்கோ அக்கறை இருக்கான்னா யாருக்கு அக்கறை இல்லை அப்படின்றதா. அப்போ அவர்களுடைய நோக்கம் எல்லாம் என்னன்னா, அவர்கள் கட்சியை காப்பது நோக்கம் கிடையாது, மக்களை காப்பது நோக்கம் கிடையாது. அவர்களுடைய நோக்கம் கொள்ளையடித்த பணத்தை காப்பாற்றிக்கிறணும், பிஜேபினால ஏதாவது பிரச்சனை வந்து ஜெயிலுக்கு போயிடக்கூடாது, இதான் அவர்கள் நோக்கமாக இருக்குது தவிர இதை தாண்டி எந்த நோக்கமும் இல்லை. அந்த பெண்மணிக்கு இருக்கிற தெளிவு கூட இவர்களுக்கு இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். எடப்பாடி போய் அவர் பிரச்சாரத்தில் என்ன பேசுகிறாருன்னு நமக்கு என்னென்னமோ பேசுகிறாரு, விஜய் என்னென்னமோ பேசுகிறாரு, அண்ணாமலை இப்போ போகிறாரு வாராரு பஞ்சாயத்து பண்ணுறாரு. ஆனால் அந்த மக்கள் பிரச்சனையை ஒருவரும் பேசவில்லை என்பதுதான் யதார்த்தம். இன்றைக்கி கனவோடு அமெரிக்கா போன இந்தியர்கள் அத்தனை பேர், தமிழர்கள் அத்தனை பேரும் கனவுகள் சிதைக்கப்பட்டு எல்லோரும் வெளியே வர்ற ஒரு சூழ்நிலை வந்து இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் மாற்று என்ன? அங்கேருந்து பல லட்சம் பேர் திரும்பி வந்தால் அவங்களுக்கு என்ன மாற்று? இந்த பிரச்சனையெல்லாம் பேசாமல் இது ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே தேர்தல் லாவணி பிரச்சனையை ஆரம்பித்து அதுக்குள்ளேயே மக்களை வச்சுருந்து அதுக்கு பின்னாடியே பேசிக்கிட்டு போகிறது என்பது உண்மையான மக்கள் அரசியல் அல்ல. உண்மையான மக்கள் அரசியலை பேசும் எந்த கட்சியும் தமிழ்நாட்டில் இந்தியாவில் இல்லை என்பதாக தான் நமக்கு தெரியுது. அந்த மாற்றை நோக்கி மக்கள் சிந்திக்க வேண்டிய நேரம் வந்துட்டதான் நான் பார்க்குறேன்.
நன்றி சார்.